திமுக கூட்டணி தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை ஓரிரு நாட்களில் முடிவடையும் என்றும் அதிமுக தலைவர்களை பாஜகவினர் பயன்படுத்துவதற்கு அதிமுக தலைவர்களுக்குத்தான் ரோஷம் வர வேண்டும் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் துரைமுருகன், திமுக கூட்டணி தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை ஓரிரு நாட்களில் முடிவடையும் என்றும் அதிமுக தலைவர்களை பாஜகவினர் பயன்படுத்துவதற்கு அதிமுக தலைவர்களுக்குத்தான் ரோஷம் வர வேண்டும் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், தேர்தல் வரும்போதுதான் திமுகவை பற்றி பிரதமர் பேசுவார் என்றும் தமிழகத்திற்கு பத்து முறை கூட பிரதமர் வருவார் என்றும் தெரிவித்தார்.
சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, நர்மதா நதிகளும் காவேரி, தென்பெண்ணை, பாலாறு, புகழ் புகழ்ந்ததொரு வைகை பெருனை நதி, இத்தனை நதிகள் ஓடியதற்கு பிறகு ஆனால் இன்னும் இந்த நாட்டில் லட்சக்கணக்கான பேர்கள் இருக்க வீடு இல்லாமல் புறம்போக்கு நிலத்திலும் மற்றவர்களுடைய நிலத்திலும் வேலை செய்கிற இடத்திலும் பாம்புக்கும் பல்லிக்கும் இடையில், மழைக்கும் வெயிலுக்கும் இடையில் குழந்தை குட்டிகளோடு வாழ்கிறார்கள் என்றால் அது ஒரு வளர்ந்த நாடாக கருதப்பட மாட்டாது. ஒரு அரசாங்கத்தினுடைய முக்கிய கடமை மக்களுக்கு உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இந்த மூன்றும் தருவதுதான் தலையான கடமை.